Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம்.
பெங்களூரில் அசஸ்ட் கேஆர் நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே Business Development and Team Leader ஜாப்கள் அவைலபிளாக இருக்குது. பெங்களூரில் வளர்ந்து வரும் அசஸ்ட் கேஆர் நிறுவனத்திலிருந்து தகுதியுள்ள நபர்களுக்கு பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒரு சவாலான மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் நிறைந்த பணியை தேடுகிறீர்கள் என்றால் உடனே இது உங்களுக்கு சரியான ஒரு வாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் Business Development Executive, Team Leader, Manager போன்ற ஜாப்களும் அவைலபிளாக இருக்குது. பெங்களூரில் வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த ஜாப்பில் உங்களுக்கு மேலதிக தகவல்கள் தெரியணும்னா போஸ்டரில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. நாங்கள் ஜாப்பை பற்றி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் தரோம். நீங்கள் தான் ஜாப்பை பற்றி போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளணும். மேலும் பெங்களூரில் வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.